ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரோக்ராம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேதநாயகி வந்து ரத்னவேலு அவங்க ஜானகி கழுத்தில் தாலி கட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வேலன் கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து நினச்ச காரியத்தை நீ செஞ்சு முடிச்சிட்டேல்ல, ஆனால் கூடிய சீக்கிரத்திலேயே இவளை அந்த வீட்டை விட்டு நான் அனுப்பி விட்றேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேதநாயகி ரொம்பவே கோபத்தோட போகவும் அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, வேலா என்னால் உனக்கும் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது, அம்மா நீங்களாம் வந்து இவங்களை பற்றிலாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, இவங்களை பற்றி தான் நம்மளுக்கு தெரியும்ல, நீங்கள் கவலைப்படாமல் போங்கம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி கொஞ்சம் சோகத்தோடய தான் போகிறாங்க. அப்போ வள்ளி வந்து வேலன் கிட்ட சொல்கிறாங்க, என்ன வேலா அத்தை இவ்வளோ தூரம் கோபத்தோட போகிறாங்க, ஏதாவது நடக்க போகுது அப்படின்னு கேட்கும்போது, அவங்க என்னைக்கு இருந்தாலும் இந்த சந்தோஷமாகவும் நம்மளை வந்து வாழ்த்த போகிறாங்க, எப்போ இருந்தாலும் சரிதான், நம்மளை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களும் என்னென்னமோ செய்துட்டு இருக்கிறாங்க, அவங்க என்னனாலும் செய்யட்டும், நீ எதுக்கு கவலைப்படுற, நான் இருக்கும்போது நீ போ, நீ போய் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டீரு, அம்மா பாரு கவலையோட போறாங்க அப்படிவும் உடனே வள்ளியும் ஜானகி பார்க்கறதுக்காக போறாங்க. இங்க பார்த்தோம்னா வேதநாயகியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. அந்த போட்டோவில் பார்த்தோம்னா அவங்க அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அப்பாட்ட வந்து அவங்க வேதநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களை நடக்க பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்பா, சொல்ல போனா நீங்க வந்து எனக்கு உங்க அதிகாரத்தை எனக்கு கொடுத்துருக்கணும், ஆனா எனக்கு கொடுக்காம நீங்க ரத்னவேலுக்கு கொடுத்தனாலதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம், இப்ப இந்த ஜானகி வந்து என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வேதநாயகி பிளாஷ்பேக்கா ஒரு கதையை நினைச்சு பாக்குறாங்க. அதில் ஜானகி, ரத்னவேலு, அதுக்கப்புறமா ஜானகியோட அண்ணன், அவங்களுடைய ஒய்ஃப், அப்புறமா ரெண்டு குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு ஒரு ஃபேமிலியை காட்டுறாங்க. அப்போ அவங்க எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கும்போது அப்போ ரத்னவேலுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. அவர் வந்ததுமே ரத்னவேலுக்கு வந்து பொன்னாடையை போத்தவும், என்னடா எனக்கு போய் இந்த பொன்னாடையெல்லாம் போத்திட்டு இருக்கிற, நான் என்ன சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை ஐயாவோட அடுத்த பதவி வந்து உனக்கு தான் கொடுக்க போறதா அவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, அதனால தான் நான் முன்கூட்டியும் உனக்கு இந்த பொன்னாடையை கொடுக்குறேன் அப்படிங்கவும், இது கெட்டதுமே ரத்னவேலு சொல்றாங்க, இல்லை அக்கா தான் வந்து அப்பா கூடயே இருந்துட்டு இருக்கிறா, அதனால அப்பாவோட அடுத்த பதவி வந்து அக்காவுக்கு தான் போகும், எனக்கு வராது அப்படின்னு சொல்லவும், இல்லை அது கண்டிப்பா வந்து உனக்கு தான் வரப்போகுது, என்ன இருந்தாலும் நீ ஆண் வாரிசு இல்ல, அதனால உனக்கு தான் வரப்போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே அங்க பார்த்தோம்னா வேதநாயகி தான் வராங்க. வேதநாயகி எல்லாருமே வந்து சின்ன வயசுல அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ அவங்க அப்படி வராங்க. அவங்கள பார்த்ததுமே எல்லாருமே கொஞ்சம் பயத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரத்னவேலு வேதநாயகி பார்த்ததுமே அவங்க வந்து கை கட்டி அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அக்கா வாக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது அப்போ வேதநாயகி வந்து அவங்க முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரத்னவேலோட ஃப்ரெண்டை தான் அவங்க பாக்குறாங்க. உடனே ரத்னவேலு சொல்றாங்க, அவ ஏதோ புரிஞ்சுக்காம எனக்கு இந்த பொன்னாடையை போத்திட்டாங்க, சொல்ல போனாக்கி அப்பாவோட அடுத்த வாரிசு நீதாங்க அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே வேதநாயகி சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு ஆசையே கிடையாது, அப்பா வந்து யாரை வந்து சொன்னாலும் சரிதான், அதுக்கு நம்ம முழு மனசோட சம்மதிக்கணும் அப்படின்னு வேதநாயகி சொல்லிட்டு போறாங்க. ஆனா அவங்க மனசு ஃபுல்லாவே வந்து அடுத்தது நம்ம தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு போறாங்க. எங்க பார்த்தோம்னா ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து கணக்கு வழக்குகள்லாம் எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கணக்கு வழக்குகள் எல்லாத்தையுமே வந்து ரொம்பவே கோல்மால் நடந்திருக்கு அப்படின்னு ஜானகி வந்து கண்டுபிடிச்சி அவங்க ரத்னவேலு கிட்ட சொல்றாங்க.
இதை வந்து வேதநாயகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரத்தினவேலு சொல்றாங்க, இங்க பாரு, இது எல்லாமே வந்து அக்காவோட கண்காணிப்புல தான் இருந்துட்டு இருக்கு, தேவையில்லாம நீ இதுல மூக்க நுழைச்சிட்டு இருக்காது அப்படின்னு ஜானகி போட்டு திட்டவும் ஜானகி ஆனாலும் சொல்றாங்க, இல்லைங்க இது மாமா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நம்ம சொல்லணும், ஏன்னா நிறைய கணக்கு வழக்குகள் எல்லாம் தப்பு தப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போகவும் அப்போ ரத்தினவேலு சொல்றாங்க, அப்பா கிட்ட இப்போ நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், அதெல்லாம் நம்ம வந்து சமய சந்தர்ப்பம் பார்த்து நம்ம சொல்லிக்கிடலாம், இப்போ நீ எதுவுமே பேச வேண்டாம் போ அப்படிங்கவும் அடுத்த பார்த்தோம்னா ஜானகி வந்து கணக்கு வழக்குகள்லாம் இன்னும் செக் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை வந்து வேதநாயகி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, நீ வந்து என்னையே வந்து மாட்டி விடுறதுக்காக நீ எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறியா, கணக்கு வழக்குகள் எல்லாமே வந்து தப்பு தப்பாக தான் இருக்கும், அதில் நான் எத்தனை கோல்மால் பண்ணி வச்சிருக்கிறேன், இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி இப்போ நீ வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல போற, அப்பா வந்து அடுத்த வாரிசாட்டு வந்து ரத்தின வேலை வந்து அவர் சொல்ல போறாரு, இதுதானே உன்னுடைய திட்டம், உன் திட்டம் பழிக்காது, நீ இந்த வீட்டில் இருந்தா தானே இதெல்லாம் நடக்கும், உன்னை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேதநாயகி ஜானகி மேல ரொம்பவே வந்து கோபத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ரத்தினவேலுட்ட வந்து அவங்க ஓடி வராங்க. ரத்தினவேலு இங்க நடக்கிற அக்கிரமத்தை பாரு ரத்தினவேலு அப்படிங்கவும், என்னக்கா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. உன் பொண்டாட்டி உனக்கே துரோகம் பண்ணிட்டாப்பா அப்படிங்கும் போது ரத்தினவேலுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. அக்கா நீங்க ஜானகி பத்தி நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன், நீயே கண்ணால வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரத்தினவேலுவை அழைச்சிட்டு போறாங்க. அப்போ ரூம்ல இருந்து வெளியே வராங்க. அது யாருன்னு பார்த்தோம்னா ரத்தினவேலுவோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்தங்களை காட்டினாங்களா, அவங்க தான் வந்து வெளியே வராங்க. வரும்போது அவங்க சட்டையெல்லாம் சரி பண்ணிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. பின்னாடியே ஜானகியும் வராங்க. ஜானகிக்கு ஒன்றும் புரியாம அவங்க வராங்க. அப்போ வந்து வேதநாயகி சொல்றாங்க, பாத்தியா ரத்தினவேலு, வீட்டிலேயே என்ன மாதிரிக்கு ஒரு அக்கிரமம் நடந்துட்டு இருக்குன்னு உன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, அந்த ஃப்ரெண்டோட உன் பொண்டாட்டி என்ன பண்ணிட்டு இருக்கா பாத்தியா அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சியோட அவங்க வேதநாயகியை அடிக்கிறதுக்காக கை ஓங்கிட்டு வரும்போது அப்ப ரத்தினவேலு வந்து தடுத்து நிறுத்துறாங்க. உடனே வந்து அவங்க ஃப்ரெண்டை பார்த்து சொல்றாங்க, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஃப்ரெண்டாடா துரோகி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள அடிக்கிறதுக்காக கை வாங்குறாங்க. அப்போ வந்து வேதநாயகி சொல்றாங்க, நீ ஃபர்ஸ்ட் அவனை அடிக்கிறது இருக்கட்டும், உன் பொண்டாட்டியை நீ பாத்தியா அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து ஜானகியை பார்த்து சொல்றாங்க, நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டியா, நீ எனக்கு இப்படிலாம் துரோகம் பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதுக்கு மேல நான் உன் கூட வாழ தயாரா இல்லை, ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை வெளியே போயிரு அப்படிங்கவும் ஜானகிக்கு ஒண்ணுமே புரியாம அப்பந்தான் விஷயம் எல்லாமே தெரிய வருது. இதை கேட்டதுமே ஜானகி வந்து அவங்க ரத்தினவேலோட ஃப்ரெண்டை வந்து அடிக்கிறதுக்காக போறாங்க. என்னடா நீ பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து என்ன ஜானகி நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, நம்ம தான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டோம்ல, இதுக்கு மேல நம்ம மறைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, நம்ம உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு ரத்தினவேலிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கும் ஜானகிக்கும் முன்னாடி இருந்தே பழக்கம் இருக்குது, என்னை மன்னிச்சிரு நண்பா அப்படின்னு சொல்லவும் நீ என் முகத்திலே முழிக்காத போட அப்படின்னு சொல்லி விடுதாங்க. அடுத்து ஜானகியை சொல்றாங்க, இதுக்கு மேல நீ இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, நீ ஒழுங்கு மாதிரியா வீட்டை விட்டு போ அப்படிங்கும்போது அப்ப ஜானகியோட அண்ணனும் அண்ணியும் ஓடி வராங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் தங்கச்சி பண்ணின துரோகத்தை நான் என் வயலை எங்க இருந்து சொல்றதுக்கு அப்படிங்கவும் அப்ப வேதநாயகி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரத்னவேலுட்டு வந்து அவங்க ஜானகியோட அண்ணன் சொல்றாங்க, அப்படிலாம் என் தங்கச்சி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ ஜானகியும் கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. அண்ணா என் மேலே எந்த தப்புமே கிடையாதுண்ணா அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அவங்களுக்கு சப்போர்ட்டாட்டு வந்து ஜானகி கூட அண்ணன் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரத்தினவேலு சொல்கிறாங்க, ஒழுங்கு மரியாதை எல்லாரும் இந்த வீட்டை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜானகி வந்து அவங்க வள்ளி அழைச்சிட்டு போகும்போது உடனே ரத்தினவேலும் வேதநாயகியும் தடுக்கிறாங்க. அம்மா என் பொண்ணை நீ எதுக்காக அழைச்சிட்டு போற? நீயே வந்து ஒரு தப்பானவ, என் பொண்ணையும் அந்த மாதிரிக்கு வளர்க்குறதுக்கா? என் பொண்ணை ஒன்றும் தர முடியாது, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வள்ளியை வந்து அவங்க பக்கமாக வந்து அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க ஜானகி மட்டும் அடிச்சு பற்றி அனுப்பி விடுறாங்க. இதை பார்த்துட்டு ஜானகி வந்து அழுதுகிட்டே போகிறாங்க. இது எல்லாமே வந்து வேதநாயகி போட்டு திட்டமாக இருக்குது. அப்போ ரத்தினவேலோட ஃப்ரெண்டுக்கு வந்து அவங்க நிறைய பணத்தை கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிக்கு ஜானகி மேலே ஒரு தப்பான பழியை சுமத்திருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து உண்மைன்னு தெரியாமல் ரத்தினவேலும் வந்து வேதநாயகி சொன்னதையும் நான் வந்து கண்ணால் பார்த்ததையும் அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரிக்கு ரத்தினவேலை வந்து நம்பியிருந்தாங்க. இதை தான் ஃப்ளாஷ்பேக்காக வந்து வேதநாயகி வந்து காட்டுதாங்க. அடுத்துதான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.